ஆன்மீக அன்புகளுக்கு எனது வணக்கங்கள். விருச்சிக ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு திருமண பொருத்தம் உள்ள ஆணின் நட்சத்திரங்கள் நம்ம பார்ப்போம். எத்தனை பொருத்தம்னு பார்த்துருவோம். இந்த பொருத்தங்கள் பார்த்தா 12 பொருத்தங்களில் 1 தினப்பொருத்தம், 2 கணப்பொருத்தம், 3 மகேந்திர பொருத்தம், 4 ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், 5 யோனி பொருத்தம், 6 ராசி பொருத்தம், 7 ராசி அதிபதி பொருத்தம், 8 வசிய பொருத்தம், 9 ரஜ்ஜு பொருத்தம், 10 வேதை பொருத்தம், 11 நாடி பொருத்தம், 12 விருச்சிக பொருத்தம். இந்த 12 பொருத்தத்துக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்குன்னு பார்ப்போம். இந்த கேட்டை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா, கேட்டை நட்சத்திர மிருகம் வந்து கலைமான், பக்ஷி வந்து சக்கரவாகவும், மரம் வந்து பிராய் மரம், ரஜ்ஜி வந்து பாத ரஜ்ஜி, நாடி பார்ச்சுவ நாடி, கணம் வந்து ராட்சச கணம். இந்த ஒரு அமைப்பு பட்டது தான் அந்த கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆணி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா, ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், 12க்கு 11 பொருத்தங்கள். மேஷராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 10 பொருத்தங்கள். கடகராசி பூசம் நட்சத்திரம் 12க்கு 10 பொருத்தங்கள். கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 10 பொருத்தங்கள். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 10 பொருத்தங்கள். துலாம் ராசி விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 12க்கு 10 பொருத்தங்கள். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் 12க்கு 10 பொருத்தங்கள். ரிஷப ராசி மிருகசீட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 9 பொருத்தங்கள். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம் 12க்கு 9 பொருத்தங்கள். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். மகர ராசி உத்திராடம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள்.
மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 8 பொருத்தங்கள். மீனராசி உத்திரட்டா நட்சத்திரம் 12க்கு 8 பொருத்தங்கள். மிதுன ராசி மிருகசீடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். மேஷராசி பரணி நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். கும்பராசி சதய நட்சத்திரம் 12க்கு 7 பொருத்தங்கள். கும்பராசி புரட்டாதி 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதம் 12க்கு 7 பொருத்தங்கள். மிதுனராசி புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 12க்கு 6 பொருத்தங்கள். இந்த மேற்கண்ட பொருத்தம்லாம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரம் பிறந்த பெண்களுக்கு திருமணம் பொருத்தமுள்ள ஆணின் நட்சத்திரங்கள். திருமணம் பார்க்கும்போது இந்த பதிவை பார்த்திங்கன்னா ஈஸியாக எத்தனை பொருத்தம் பார்த்துக்கிட்டு நம்ம மேற்கொண்டு முயற்சிகள் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுன்னு நினைக்கிறேன் நான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.